வணக்கம் அங்கிள் ஆண்டி, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பேசுகிறேன் பாருங்க. இன்னைக்கு அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசை. நம்ம முன்னோர்கள்லாம் வச்சு படைங்க, நல்லா படைங்க. சாப்பாடு வச்சு படைங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிட்டு தெம்பாருங்க. அப்போ தான் நம்மக்கிட்ட எல்லா காரும் வாங்க முடியும். பார்த்தீங்கன்னா அசன்ட் நிறைய இடத்துல வீடியோ போட்டிருப்பேன். அசன்ட் பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க, நாலு ஓனருங்க. கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தருவாங்க. அடுத்தது பாருங்க, ஸ்கார்பியோ பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பிளாக் கலருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, ரெண்டு ஓனர் தான். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு மூணேகால் கேட்டுறாங்க. நீங்கள் வாங்க, மூணு பேர் பேசி தரேன். இது பார்த்தீங்கன்னா இந்தியன் இண்டிகா வீடியோ போட்டிருப்போம் பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க இண்டிகா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க, ரெண்டு ஓனருங்க. இது கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் கஸ்டமர் வந்து எழுபத்தஞ்சாயிரம் கேட்டுனுக்கிறேன். அதுவும் எழுபத்தஞ்சு, இதுவும் எழுபத்தஞ்சு. நீங்கள் வாங்க, மூணு மூணு பேசி தரேன். நச்சுன்னு இருக்கும் பாருங்க. அட அட அட, விஸ்டாவா இது? குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க, மாசா இருக்குது பாருங்க. நம்ம வாட்ச்மேன் தச்சுன்னு இருக்காரு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. நேற்று நைட் தான் வந்தது விஸ்டாவே, நல்லா இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, பதினோரு ரிஜிஸ்ட்ரேஷனு, ரெண்டு ஓனருங்க. சாரி, ஒரே ஒரு ஓனருங்க, சிங்கிள் ஓனருங்க. நீங்கள் எடுத்தால் ரெண்டாம் வாரம். இது கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, ஒரு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. நீ வாங்க, முன்னு பின்னு பேசி எடுத்துடலாம். இது பாருங்க, வேகனர், ஐயோ வேற லெவலுக்கு இதுங்க. ப்ளூ கலரு, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனரு. கஸ்டமர் சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, முன்னு பின்னு பேசி எடுத்துறேன். நானும் வந்துக்குதா அது புக் அது அது ரேட்டும் எனக்கு மாடலும் தெரில. அப்பா வந்து கண்டிப்பாக அதுக்கு தனியாக வீடியோ போகிறேன் பாருங்க. ஐ டென் பாருங்க, வீடியோ போட்டிருப்பேன் நான். ரெண்டாயிரத்து பத்து மாடலு, ரெண்டு ஓனரு, நல்லாயிருக்கும். நான் வீடியோ போட்டிருப்பேன், நல்லாயிருக்கும். அசன்ட்டு பாருங்க, அசன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரம் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனருங்க. நீங்கள் வாங்க, மூணு மூணு பேசுகிறேன். மாடலாக பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, வெறும் ரெண்டு ஓனருங்க. நான் கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரே ஒன்று அறுபது கேட்டுக்கிறாங்க. நீ வாங்க, மூணு மூணு பேச தரேன். இது பார்த்தீங்கன்னா லோகன், ரெண்டாயிரத்தி பத்து, ஒரே ஒரு ஓனர் தான். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கேட்டுக்கிறாங்க. நீ வாங்க, மூணு படி பேச தரேன். ஈகோ பாருங்க, ஈகோ நல்லா இருக்குதுங்க. ஏன் யாரும் எடுக்க மாட்டேங்கிறீங்க? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ரெண்டு ஓனருங்க. கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டே கால் கேட்டுக்கிறாங்க. நீங்கள் வாங்க, மூணு மூணு பேசுகிறேன். இந்த பாருங்க, ஓம்னே வந்துக்குது. ஓம்னி அது ரேட்டு தெரில, வந்தால் கண்டிப்பாக நான் வேறு எதனா வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் சாண்ட்ரா வந்துக்குது. சாண்ட்ரா அப்போதுலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனர். இதுவும் வந்தது பாருங்க. நிறைய வண்டி வந்தது பாருங்க. நான் அடுத்த வீடியோவில் போட்டுனேன். நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.